துளசியால அர்ச்சனை பண்றது மகாவிஷ்ணு, கிருஷ்ண பரமாத்மா, ராமன் போன்ற தெய்வங்களுக்கு துளசியால அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம் இல்லையா? இந்த துளசி செடியை ஒவ்வொருவரும் வீட்டுல வளர்ப்போம், துளசி மடம் வச்சு வளர்ப்போம். நிறைய துளசி தோட்டங்கள்லாம் கூட இருக்கும். இந்த துளசியை பறிச்சுதானே சுவாமிக்கு பூஜை பண்ணணும், அதை எந்த தினத்துல பறிக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆரவாரேச்ச சௌக்ரேச்ச மண்பாதிஷு யுகாதிஷு நாகரே துளசி பத்திரம் மத்தியான்னாத் பரதோஹனி. ஒவ்வொரு நாளும் மத்தியானத்துக்கு பிறகு, அதாவது பகலை ரெண்டாக பிரிச்சுண்டு காலை பொழுது சுமார் ஒரு மத்தியானம் ஒரு மணி வரை, பின்பு பிற்பகல்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிற்பகல்ல துளசிய பறிக்கக்கூடாது. ஆரவாரேச்ச ஞாயிற்றுக்கிழமையில துளசியை பறிக்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் துளசியை பறிக்கக்கூடாது. அதே மாதிரி சௌக்ரேச்ச வெள்ளிக்கிழமையில துளசியை பறிக்கக்கூடாது. மண்பாதிஷு வருடத்துல பதினாலு நாட்கள் மண்பாதி அப்படின்னு பேரு, தாமச மண்பாதி போன்ற மண்பாதிகள் உண்டு. அந்த பஞ்சாங்கத்துல மண்வாதின்னு குறிப்பிட்டிருப்பா. அந்த மண்வாதி நாட்கள்ல பதினாலு தினங்கள்ல வருஷத்துல வரக்கூடிய அந்த பதினாலு தினங்கள்ல துளசியை பறிக்கக்கூடாது. யுகாதி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பா. கிருத யுகாதி, திரேதா யுகாதி, துவாபர யுகாதி, கலி யுகாதின்னு. இந்த யுகாதி நாட்கள்ல இந்த நாலு நாட்கள் வருஷத்துல வரக்கூடிய இந்த நாலு நாட்கள்ல துளசி தளத்தை பறிக்க கூடாது. மற்ற தினங்கள்ல சுத்தாலாக இருந்துண்டு துளசிக்கு போய் தீர்த்தத்தை விட்டுவிட்டு கால வேலையில பகவன் நாமாக்களை சொல்லி துளசி தளத்தை பக்தியோட பரி பறிச்சுண்டு வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணினா மிகப்பெரிய புண்ணியத்தை நாம் அடையலாம்.